வணக்கம், நான் உங்கள் தாரா. இது my dear demon அத்தியாயம் 90. அன்றைய நாள் முழுவதும் தீரன் தியாவுடனே இருக்க அவன் அருகில் இருப்பது சொர்க்கத்தில் இருப்பதை போன்று இருந்தது தியாவிற்கு. தீரன் அவளை குழந்தையை போன்று பார்த்து கொண்டான். அன்று நள்ளிரவு வரை தியா தீரனிடம் பேசிக்கொண்டே இருக்க தீரனும் சளைக்காமல் கேட்டுக்கொண்டே இருக்க தீரனுக்கு நடுவில் தூக்கம் வந்துவிட்டது. தீரனின் கண்கள் லேசாக சொருக அதனை கவனித்த தியா, தீரா தூங்கிட்டியா என்று எழுப்பவும் சட்டென கண் திறந்த தீரன், இல்ல இல்ல நீ பேசு என்றான். போடா என்று தியா தன் முகத்தை திருப்பிக் கொள்ள, அடியை பூனைக்குட்டி தூங்கலடி என்று தீரன் சொல்லவும் மீண்டும் தியா பேச ஆரம்பிக்க தீரன் தன் தூக்கத்தை கட்டுப்படுத்தி கொண்டு கேட்டுக்கொண்டே இருந்தான். ஆனால் பேசிக்கொண்டிருந்த தியாவோ தன்னை அறியாமல் தூங்கிவிட தீரன் அவளை பார்த்து ரசித்தவன், என்ன தூங்காதன்னு சொல்லிட்டு எப்படி தூங்குறா இவ என்றவன் தியாவை தன் நெஞ்சில் போட்டுக்கொண்டு அவனும் நிம்மதியாக உறங்கினான். காலை கண்விழித்த தியா எழுந்து உட்கார தீரன் வழக்கம் போல் ஆபீஸிற்கு கிளம்பிக் கொண்டிருந்தான். தூக்கம் கலைந்து எழுந்து உட்கார்ந்த தியாவை கவனித்த தீரன், குட் மார்னிங் பூனைக்குட்டி என்று சொல்ல தன் இரு கைகளையும் நீட்டி தன்னிடம் வருமாறு தியா அழைத்தாள். அவளிடம் வந்த தீரன் தியாவை அணைத்து கொள்ள தியா அவனது கழுத்தில் முத்தமிட்டவள், தீரா எங்க கிளம்பிட்ட என்று கேட்கவும் அவளை இழுத்து தன் மடிமேல் போட்டுக்கொண்ட தீரன், இது என்ன பூனைக்குட்டி கேள்வி, காலையிலேயே எங்க கிளம்புவாங்க, ஆபீஸ்க்கு தான் என்று சொல்லவும் தியா சினுங்கியபடியே, தீரா நீ ஆபீஸ் போயிட்டன்னா எனக்கு போர் அடிக்குமே என்றாள் தியா. அவளை பார்த்து புன்னகைத்த தீரன், அச்சோ பூனைக்குட்டி என்றவன் அவளது கண்களில் முத்தமிட்டு, சரி என்ன பண்ணலாம் நீயே சொல்லு என்று தீரன் கேட்கவும், நான் சொல்லுவேன் ஆனா நீ கேட்க மாட்ட என்றாள் தியா. அவளது கன்னங்களை தன் கைகளில் ஏந்தி கொண்டவன், நீ சொல்லு பூனைக்குட்டி நான் ட்ரை பண்றேன் என்று தீரன் சொல்லவும், நிஜமாவா என்று தியா கேட்க, சொல்லுடி என்றான் தீரன். அவனிடமிருந்து எழுந்து கொண்ட தியா, தீரா ப்ளீஸ் நானும் கூட ஆஃபீஸ்க்கு வரேனே என்று தியா சொல்லவும் அவளை பின்னாலிருந்து கட்டிக்கொண்ட தீரன், மேடம் நீங்க இப்போ எனக்கு வெறும் செக்ரட்டரி இல்லை என்று சொல்லவும், பின்ன என்று தியா கேட்க, இந்த தீரனோட பாஸ் என்று சொல்லவும் தியா தன் முகத்தை சுருக்கி கொண்டவள், இல்லை நான் எப்பவுமே என் தீரனோட பூனைக்குட்டி தான் என்றாள். ஆமாண்டி என் குட்டியான பொசு பொசு பூனைக்குட்டி என்றவன் அவளது இடையை இறுக்கமாக பிடிக்கவும் தன் கைகளை கோர்த்து அவன் கழுத்தில் கட்டி கொண்டவள், ஆமா உன் பூனைக்குட்டி தான், நானும் பூனைக்குட்டி மாதிரி நீ எங்க போனாலும் உன் பின்னாடியே வருவேன் என்று தியா சொல்லவும், வரலாம், ஆனா இப்ப வேணாம், இன்னும் ஒரு 1 வீக் மட்டும் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்று தீரன் சொல்லவும், தீரா என்று தியா ஏதோ சொல்ல வர அவளது நெற்றி முட்டிய தீரன் தியாவின் இதழில் மென்மையாக முத்தமிடவும் தியா தான் பேச வந்த வார்த்தையை மறந்தவள் அவனது தலையை அழுத்தமாக பிடித்து கொண்டு அவனது இதழை பிரிய விடாமல் தன் இதழோடு அவனது இதழை இறுக்கமாக பூட்டிக் கொண்டாள். தீரனது விரலும் அவளது மெல்லிடையை வருடியவாறு அவளது தேகத்தை அளவெடுக்க தியா அவனது இதழை வன்மையாக முத்தமிட்டு கொண்டிருந்தாள். சில நிமிடங்களுக்கு பிறகு இவர்களது முடிவில்லா முத்தம் ஒரு முடிவிற்கு வர தியா அவனது இதழிலிருந்து தன் இதழை பிரிக்கவும் தீரன் புன்னகைத்தபடியே போதுமா என்றான். இப்போதைக்கு இது போதும் என்று தியா சொல்லவும், ஆனா தீரனுக்கு இதெல்லாம் போதாதே என்றான் குறும்பாக. ஓ, அப்ப சாருக்கு என்ன வேணும் என்று தியா கேட்க, அது என் பூனைக்குட்டிக்கு தெரியும் என்று தீரன் சொல்லவும் தியா வெட்கத்தில் கன்னங்கள் சிவக்க, இப்ப இல்லை, 2 days போகட்டும் என்று தியா சொல்லவும் தீரனும் சரி என்று தலையாட்டினான். தியா அவனது மூக்கோடு தன் மூக்கை உரசியவள், என் தீரன் சமத்து பிள்ளையா என்று தியா கேட்க, ஆமா என் பூனைக்குட்டிக்கு மட்டும் என்று தீரன் சொல்லவும் தியா அவனது கழுத்தை இறுக்கமாக கட்டி கொண்டாள். சரி பூனைக்குட்டி, ஆஃபீஸ்க்கு லேட் ஆயிட்டு கிளம்பவா என்று கேட்க, தீரா ஆஃபீஸ்க்கு போயே ஆகணுமா என்று தியா கேட்கவும், ஆமா பூனைக்குட்டி, ஒர்க் நிறையா இருக்கு என்றான் தீரன். தீரா என்று தியா சினுங்கவும், அடியே பூனைக்குட்டி, நீ இப்படியெல்லாம் பண்ண என்னால் எப்படிடி போக முடியும் என்று தீரன் கேட்கவும், அப்ப போகாத என்று தியா அவனது கண்களை காதலோடு பார்க்க தீரனும் அவளது கண்களையே பார்த்தான். தியா அவனது கண்களை காதலோடு பார்க்க அவளது கண்களையே பார்த்த தீரன், வேண்டாமா என்று கேட்க, வேண்டாம் என்று தியா தலையாட்டினாள். அப்போ உன்னை இம்சை பண்ணிட்டே இருப்பேன், பரவாயில்லையா என்று தீரன் அவனது இதழால் அவளது கன்னங்களை வருட அதில் கூச்சம் கொண்ட தியா அவனை தன்னிடமிருந்து விலக்கியவள், வேண்டாம் வேண்டாம், நீ ஆபீஸ்க்கே கிளம்பு என்று சொல்லவும், கிளம்பட்டுமா என்று தீரன் ஏக்கமாக கேட்கவும், ஆமா உன் பூனைக்குட்டி ரொம்ப பாவம், அவளுக்கு ஒரு நாள் ரெஸ்ட் கொடு என்று தியா சொல்லவும் தீரன் சிரித்து கொண்டே தன் அவளை தன் நெஞ்சோடு கட்டி கொண்டான். தியா அவனது சட்டைக்காலரை பிடித்து கொள்ளவும், சரி நல்லா ரெஸ்ட் எடு என்று தீரன் சொல்ல தியாவும் சரி நீ கிளம்பு என்றாள். ஏண்டி பூனைக்குட்டி, இப்படி இறுக்கமா பிடிச்சிட்டு கிளம்பு கிளம்புங்கிறியே, எப்படி போறது என்று தீரன் கேட்கவும், நான்லாம் விட மாட்டேன், நீ வேணா கிளம்பிக்கோ என்று தியா ஓரக்கண்ணால் அவனை பார்க்கவும், பூனைக்குட்டி என்றவனது கண்கள் அவளது கழுத்திற்கு கீழே செல்லவும் தீரன் அப்படியே ஃப்ரீஸ் ஆகி நின்று விட்டான். அவனை கவனித்த தியா சட்டென்று அவன் கண்ணை தன் கைகளால் மூடியவள், மிஸ்டர் தீரன் உங்களுக்கு ஆபீஸ்க்கு லேட் ஆயிருச்சு, கிளம்புங்க என்று சொல்லவும், இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு என்ற தீரன் அவளது கழுத்திற்கு கீழே முத்தமிட, சிப்படா என்று அவனை விட்டு துள்ளி குதித்து ஓட முயன்றாள் தியா. அவளை விடாமல் பிடித்து கொண்டவன், எங்கடி ஓடுற என்று கேட்க, தீரா வேண்டாம் என்று தியா சொல்லவும், இப்படி உசுப்பேத்திட்டு நீ பாட்டுக்கு போனா எப்படி என்றான் தீரன். ஹா, அதுக்கு இப்போ என்ன பண்ணணும் என்று தியா கேட்க தீரன் அவளது காதில் கிசுகிசுப்பான குரலில் கொஞ்சமா வெஜிடேரியன் மீல்ஸ் என்று சொல்லவும் தியா புரியாமல் அவனை பார்த்து விழித்தவள், அப்படின்னா என்று கேட்க அவள் காதில் தீரன் ரகசியம் சொல்லவும் அவன் சொல்வதை கேட்ட தியா சீ என்று திரும்பிக் கொண்டாள். ஏய், என்னடி சீ சொல்ற என்று தீரன் கேட்கவும், இதுவே உனக்கு வெஜிடேரியனா, அப்போ நான் வெஜிடேரியன்னா என்ன என்று தியா கேட்கவும் மீண்டும் அவள் காதுக்குள் தீரன் ரகசியம் சொல்ல, ஐயோ தீரா, நீ ரொம்ப ரொம்ப பேட் பாய் என்று அடித்தாள். அவளது கையை பிடித்த தீரன் அவளது இதழில் அழுத்தமாக முத்தமிட்டு, இந்த விஷயத்திலெல்லாம் பேட் பாயா தான் இருக்கணும் என்று தீரன் சொல்லவும் தியா ஆமாவா என்று கேட்க ஆமா என்றான் தீரன். சரி, ஆபீஸ்க்கு லேட் ஆகலையா என்று தியா கேட்க, அப்போ என் வெஜிடேரியன் மீல்ஸ் என்று தீரன் கேட்கவும் தியா சிரித்து கொண்டே ம் என்று தலையாட்டினாள். தீரன் அவளிடம் செல்ல சேட்டைகள் செய்துவிட்டு ஆபீஸிற்கு தயாரானான். தாத்தா மற்றும் இப்ராஹிமிடம் சொல்லிவிட்டு தீரன் கிளம்ப அவனுடன் வாசல் வரை வந்த தியா தீரனை இன்முகத்துடன் பை சொல்லி வழி அனுப்பிவிட்டு திரும்பி வர அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தார் தாத்தா. தாத்தாவை பார்த்த தியா, என்ன அப்படி பார்க்குறீங்க தாத்தா என்று கேட்கவும், இல்லை இது தியா தானான்னு பார்த்தேன் என்று சொல்லவும், இல்லைங்க தாத்தா, இது தியா இல்லை, இது மிஸ்ஸஸ் தீரன் தியா என்று இப்ராஹிம் சொல்லவும் தியா புன்னகைத்தாள். ஆமா ஆமா, இப்போ தியா இந்த வீட்டு மருமகளா நடந்துக்க ஆரம்பிச்சிட்டா என்று பெருமிதப்பட்டார் தாத்தா. அதை பார்த்து கொண்டிருந்த தியாவின் தந்தைக்கு சந்தோஷமாக இருந்தது. ஆபீஸிற்கு சென்ற தீரனுக்காக சரவணன் காத்து கொண்டிருந்தான். தீரனை பார்த்ததும் பரபரப்பாக ஓடி வந்த சரவணன் பாஸ் பாஸ் என்றதும் தீரன் குழப்பத்துடன், என்னாச்சு சரவணா, ஏன் இவ்வளோ பதட்டமா இருக்க என்று கேட்க, பாஸ் அதிதி மேடம் என்று ஆரம்பிக்கவும், ஏன் அவளுக்கு என்ன என்று கேட்டான் தீரன்.
இந்த எபிசோட் முடியுது. நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த அத்தியாயத்தில் மீட் பண்ணலாம். டாடா.